முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறும். இதில் சித்திரை திருவிழா, ஆடி முளைக்கொட்டு விழா, ஆவணி மூலத் திருவிழா, ஐப்பசி நவராத்திரி விழா போன்றவை சிறப்பு வாய்ந்தவை. இதில் சித்திரை விழாவின் பொழுது மீனாட்சி அம்மனுக்கும் ஆவணி மூல திருவிழாவின் பொழுது சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேக விழா நடைபெறும். ஆவணி திருவிழாவில் தான் சுந்தரேஸ்வரர் நிகழ்த்திய திருவிளையாடல் லீலைகள் நடைபெறும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா சுவாமி சன்னதியில் உள்ள கொடிமரத்தில் முப்பது எட்டு இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிவபெருமானின் திருவிளையாடல்களை மையமாக வைத்து ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கொண்டாடப்பெறுகிறது. அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பனிரெண்டு முக்கிய திருவிளையாடல் லீலைகள் இந்த திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும். முதல் நாளன்று கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை இன்று நடைபெறுகிறது. ஒருவன் முற்பிறவியில் எவ்வளவோ புண்ணிய காரியங்கள் செய்திருந்த நிலையில் சிறிதளவு பாவம் செய்திருந்ததால் மறுபிறவியில் கருங்குருவியாக பிறக்கிறான். அந்த கருங்குருவியை காகங்கள் மிகவும் துன்புறுத்துகின்றன. அவற்றிற்கு பயந்து கருங்குருவி நெடுதூரம் பறந்து சென்று ஒரு மரத்தின் கிளையிலே தன் நிலையை எண்ணி வருந்தியபடி அமர்ந்திருந்தது. அந்த சமயத்தில் அந்த மரத்தின் கீழே சிலர் மதுரையை பற்றியும் அங்குள்ள மீனாட்சி அம்மன் கோவில் பொற்றாமரை குளத்தில் நீராடி சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் எண்ணியது நடக்கும் என்று பேசிக் கொண்டார்கள். இதை கேட்ட கருங்குருவி அங்கிருந்து பறந்து மதுரைக்கு வந்தது. அங்கு மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் உள்ள பொற்றாமரை குளத்திலே நீராடி இறைவனை தினமும் வணங்கி வந்தது. இறைவனும் அந்த குருவியின் பக்திக்கு மனமிறங்கி மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசித்தார். அப்பொழுது கருங்குருவி இறைவனிடம் எங்கள் இனத்தையே எளியான் என்று பெயர் மாற்றி வலியான் என வழங்கும்படி கேட்டது. மேலும் கருங்குருவி இறைவன் வழங்கிய மந்திரத்தை உபதேசித்து முக்தி பேரடைந்தது என்பது வரலாறு. இப்பொழுது முத்து நவரத்னமணி எனும் மதுரை திருப்புகழை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முருகார்ப்பணமஸ்து.
முத்து நவரத்ன மணி பத்தி நிறை சத்தியிட மொய்த்த கிரி முத்தி தரு எனவோதும். முத்து நவரத்ன மணி பத்தி நிறை சக்தியிட மொய்த்த கிரி முத்தி தரு எனவோதும். ஓதும் முக்கண் இறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பது முவர்க்க சுரர் அடிபேணி. ஓதும் முக்கண் இறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பது மூவர்க்க சுரர் அடிபேணி. முப்பது மூவர்க்க சுரர் அடிபேணி. முப்பது மூவர்க்க சுரர் பத்து முடி தத்தும் வகை உற்ற கணை விட்டரே பற்குணனை வெற்றி பெற ரதம் ஓரோ. பத்து முடி தத்தும் வகை
உற்ற கணை விட்ட ஹரி பற்குணனை வெற்றி பெற ரதம் ஊரும்.
பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்த பொருள் பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே.
பச்சை நிறமுற்ற புயல் அச்சமர வைத்த பொருள் பக்தர் மனதுற்றம் சிவம் அருள்வாயே.
பக்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே.
பக்தர் மனதுற்றம் சிவம்.
தித்தி மிதி தித்தி மிதி துக்கு குகு திக்கு குகு தைத்ததன தைத்ததன தனதான. தித்தி மிதி தித்தி மிதி திக்கு குகு திக்கு குகு தைத்ததன தைத்ததன தனதான. திக்குவென மத்தளம் இடக்கை துடித தகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும். திக்குதிகு மத்தளம் இடக்கை துடித தகு செச்சரிகை செச்சரிகை
என ஆடும்.
செச்சரிகை செச்சரிகை என ஆடும்.
செச்சரிகை செச்சரிகை என ஆடும்.
ஆடும் அதனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தினவர் சித்தியருள் சக்தி அருள் புரிபாலா.
ஆடும் அதனுடன் ஒத்த நடனி
திரிபுவனத்தின்
நவ சித்தியருள் சக்தி அருள் புரிபாலா.
அற்பவிடை தற்பமது முற்று நிலை பெற்று வளர் அர்க்கனக பத்மபுரி பெருமாளே.
அற்பவிடை தற்பமது முற்று நிலை பெற்று வளர் அர்க்கனக பத்மபுரி பெருமாளே.
பத்து முடி தத்தும் வகை உற்ற கண விட்ட அரி பற்குணனை வெற்றி பெற ரதமோரும்.
பத்து முடி தத்தும் வகை உற்ற கணை விட்ட ஹரி
பற்குணனை வெற்றி பெற
ரதமூரும்.
பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்த பொருள் பக்த மனதுற்ற சிவம் அருள்வாயே. பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்த பொருள் பக்தர் மனதுற்ற பொருள் அருள்வாயே. அற்பவிடை தற்பமது முற்றுநிலை பெற்று வளர் அர்க்கனக பத்மபுரி பெருமாளே.
அற்ப விடை தற்பமது முற்று நிலை பெற்று வளர் அர்க்கனக பத்மபுரி பெருமாளே.
வளர் அர்க்கனக பத்மபுரி பெருமாளே. கனக பத்மபுரி பெருமாளே.